கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் நாம் இப்போ இருக்கிறது தளி ஒன்றியம். தளி ஒன்றியத்தில் வந்து இந்த அவரைக்காய் வந்து சீசன்னா விவசாயிகள் அதிகமாக விளைச்சல் வைக்கிறார். ஆனால் சில நேரங்கள் வந்து தோட்டத்துக்கு நாம் பணத்துக்காக செய்யறது தோட்டத்தில் வந்து மூணு மாதம் அவரை போடுவீங்க, அது வந்து ஒரு மாத காலம் இருக்கும். அதே போல இப்போ இது ராகி ராகில போட்டிருக்கிறது சால் அப்படியே வச்சிருக்கிறீங்க. இதுல வந்து ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் இருக்கும். ஒரு முறை ஒரு ஏக்கராவுக்கு கரெக்டா இருந்தா பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் ஐம்பது கிலோ இருக்கும். அதுல வந்து வியாபாரிகள் வந்து இருபத்தஞ்சுலேருந்து முப்பது ரூபாய் தான் எடுப்பாரு. அதுல வந்து நாம நம்ம கிட்ட எடுத்துட்டு போகும்போது ஒரு மூட்டைக்கு வந்து விவசாயிகள் சில தெரிஞ்சவங்களானா ரெண்டு கிலோ எடுப்பார், தெரியாம போனா அஞ்சு கிலோ வியாபாரிகள் நாங்க ரெண்டு ரெண்டு காய் போடணும் அப்படி எடுக்கிறாரு. இதே போல அந்த அவரைக்காய் எடுக்கும்போது நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய் விற்கிறாரு. இதுல வந்து இந்த ஏரியால வளர்ச்சி அவரைக்காய் தளி ஒன்றியத்துல ஓரளவுக்கு அதிகமான அளவில் வந்து இந்த சீசனோட பொங்கல் சீசன்ல அவரைக்காய் இது வளர்த்துறாரு. எல்லா ராகி கொல்லையில போட்டு தோட்டத்துல செஞ்சு இது வந்து நமக்கு கிருஷ்ணகிரி இப்போ எண்பது கிலோமீட்டர் தள்ளிக்கு இங்கிருந்து. இதே போல பெங்களூர் சிட்டி எங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் தான், கர்நாடகா தலைநகர். இதுல வந்து ஆனைக்கல் ஒரு இருபது கிலோமீட்டர் ஆகும். அதிகமான அளவில் வந்து அந்த அவரைக்காய் வந்து ஆனைக்கல் தான் போகும். ஆனைக்கல் வந்து மூட்டு மூட்டை எடுத்துட்டு போய் அவங்க வியாபாரிங்க வந்து இங்கே எடுத்துட்டு போயிடும். அது வந்து கர்நாடகாவில் எல்லா பக்கமும் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறாரு. இதுல வந்து இந்த விவசாயிகளுக்கு இப்போ இது ஒரு சீசன், இந்த சீசன் விட்டா இப்போ எல்லாமே பூவு பிஞ்சு இருக்கு. இன்னொரு எட்டு நாள்ல அறுப்புக்கு வரும். இது பொங்கலுக்கு எல்லாமே குறைஞ்சிடும். அதுக்கு மேலே இந்த அவரைக்காய் சொல்லுங்க மாதிரி அவ்வளோ இல்லை. ஏதோ இந்த இந்த சொட்டு நீர் பாசனம் இருக்கிற தோட்டத்தில் செஞ்ச மட்டும் சில விவசாயிகளுக்கு, அடுத்த எந்த விவசாயிகளுக்கு இருக்காது. இந்த ஆண்டு வந்து நூறு ஏக்கராவில் ஒரு ஏக்கராவில் தான் இந்த அவரைக்காய் செடி இருக்கு. ஏன்னா மழை இல்லை, மழையில எல்லாம் காஞ்சி போய் செடி. இதுல வந்து இந்த தோட்டம் செஞ்ச நிலன்றனால வந்து இந்த பூமியில சத்து அதிகமாக இருக்கிறனால வந்து இந்த அவரை செடி இப்படி இருக்கு அப்படின்னு நூறு ஏக்கரா ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா தான் நல்லா இருக்கு இந்த ஆண்டு அவரை செடி.
வாரத்துக்கு எவ்வளோ க அறுக்கலாம்?
அதே வாரத்துக்கு வந்து ஒரு ஏக்கரா நல்லாம விளைச்சல் இருந்து ஒரு பத்து பீஸ் இருக்கும், ஒரு ஐநூறு கிலோ. அது வந்து இந்த தோட்டத்துல போடுறதுன்னா ஒரு ரெண்டு முறை மூணு முறை இருக்கும் தண்ணி கட்டுறதுக்கு அவரைக்காய்.
தண்ணி கட்டுறது அவரை
இந்த தண்ணி கட்டாம இருக்கிறது வந்து ஒரு அஞ்சுல இருந்து எட்டு பீஸ் வரையும் இருக்கும். இது வந்து ஒரு நாலு அறுப்பு வரும் இந்த ராகி கொலையில போட்டது. இதுக்கு மேல அவரை செடி வந்து அவ்வளோ பெரிய விளைச்சல் என்று சொல்லிக்க முடியாது.
தண்ணி கட்டுற அவரை எவ்வளோ?
தண்ணி கட்டுறது அவ்வளோ என்ன இப்போ இந்த இதுக்கு போடுங்கன்னா இன்னும் ஒன்றரை மாசம் இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு பீஸு மூணு பீஸு. இப்போ ஆரம்பத்தில் வரும்போது ஸ்டார்டிங்ல நல்லா வந்துடும், அப்புறம் வந்து குறைஞ்சுதான் வரும். அந்த குச்சியில தான் மறுபடியும் பூ பிஞ்சு வந்து தான் வரும். அதுல வந்து ஒரு அஞ்சு பீஸு நாலு பீஸ் அறுத்துட்டு ஒரு ரெண்டு மாசம் இருக்கும்.
விவசாயிங்கிட்ட இருந்து கர்நாடகாரன் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
கர்நாடகா இவர் தான் வியாபாரிகள் தான் அதிகமாக வாங்கிட்டு போறாரு. ஏன்னா குறுக்க இருக்கிறதுனால வந்து கர்நாடகா வந்து தளிக்கு எடுத்தா மூணு பக்கம் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் கர்நாடகா. அதனால வந்து எல்லாம் கர்நாடகாவுக்கு தான் அதிகமாக அவருக்கு.
உங்ககிட்ட இருபத்தஞ்சுலேருந்து முப்பது ரூபா ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்களா?
முப்பது ரூபா வாங்குறாரு சார். ஆமாம் சார், ஆமாம், இருபத்தஞ்சுல முப்பது ரூபா வாங்குறாரு. அங்கேயும் அறுபது ஐம்பதுலேருந்து அறுபது விற்கிறாரு. இதுல சில விவசாயிகள் என்ன பண்ண, நீ எங்ககிட்ட வந்து கம்மியாக எடுத்துட்டு போனேன்னு இவங்களே நேரடியாக போய் அங்கே அந்த ஓப்பன் மார்க்கெட்டு எந்த கமிஷன் இல்லாத வித்துட்டு வந்துடுவார்.
இங்க வந்து ஒசூர் உழவர் சந்தைக்கெல்லாம் எடுத்துன்னு போறோம்.
புலவர் சந்தைக்கும் போகும் சார், கம்மி தான் போகும்.